கோடைக்காலம் ஒவ்வொரு காலத்தையும் எதிர்கொள்வதற்கு இயற்கை நமக்கு பல வாய்ப்புகளை தந்துள்ளது. ஆனால் நாம் தான் இயற்கையை விட்டு அதிக தொலைவு வந்துவிட்டோம். கோடை காலத்தில் இயற்கையான வழியில் நம் உடலில் நீர் சத்தினை காத்துக்கொள்ள, உடல் களைத்து விடாமல் தேவையான சத்துக்களை கொடுக்க பனைமரம் தந்துள்ள அருமையான வெகுமதி நுங்கு. பேச்சு வழக்கில் நொங்கு என்று சொல்லுகிறோம். பனங்காய், பனம் பழம் இவற்றில் பொதுவாக மூன்று கொட்டைகள். அவற்றை இப்போது நாகரிகமாக விதைகள் என்கிறோம். அப்படி காயாக மாறுவதற்கு முன்னுள்ள பருவம் நுங்கு. கிராமங்களில் பதநீருக்குள் நுங்கு போட்டு குடிப்பார்கள். இப்போது வியாபாரத்திற்காக நகரங்களுக்கும் நுங்கு வந்து விடுகிறது. கிடைக்கும் போது நுங்கை வாங்கி தாராளமாக சாப்பிடலாம். குறிப்பாக பிள்ளைகளுக்கு இதை நாம் பழக்குவது அவசியம். பனைமரம், நம் வரலாறு இவற்றை நம் பிள்ளைகள் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். பயணிக்குள் நொங்கு போட்டு குடித்த அனுபவம் இருக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக்கை போட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.